வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பிக் பாஸ்னாலே சம்பவம் தானே. Kemy வந்து என் இடுப்பை பார்த்துட்டாரு திவாகர் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டு. பட் அது ஒரு பெரிய டாபிக்கா இருக்குது, அது ஒரு Worst Behaviour அப்படின்லாம் சொன்னாங்க. பட் உண்மையிலே திவாகர் வந்து அவங்க இடுப்பை பார்த்தாரா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நேற்றுக்கு பார்வதிக்கும் இவங்களுக்கும் சண்டை, யாரு நம்ம சுபிக்கும் சண்டை. அந்த சண்டையில ஏகப்பட்ட பிரச்சனை. பட் அந்த பிரச்சனையை இவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கறத தான் பாக்குறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சண்டை பிரச்சனை இல்லை. இந்த Kemy வந்து அவர் உட்காந்துருக்காரு, எழுதுறீங்கன்னா அவர் கண்ணுக்கு நேரா இடுப்பு தான் தெரியும். என் இடுப்பை நீ பாக்குறியா நீ அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பட் அப்படி பண்ணது அது இப்ப அவர் Watermelon Diwakar மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம். ஆனா அவங்க வந்து கத்தி அது ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணி அந்த பிரச்சனையை திருப்பி திசை திருப்பி தன் பக்கம் எடுத்துக்கலாமோ அப்படின்னு பார்த்தாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் அது சரியில்லைங்கிறது தான் ஒரு பக்கம். சரி, இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Okay, so Parvathy versus Subi, இந்த இஷ்யூ நேற்று பெருசா போச்சு. காரணம், அவங்க பாத்ரூம்ல இதுலெல்லாம் கிளீன் பண்ணும்போது இதை எடு, அந்த பாத்ரூம்ல அந்த மூலையில இருக்கிறத கையால எடுங்கெல்லாம் சொல்லி ஏதோ பிரச்சனை பண்ணாங்க சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி பார்வதி அவங்க மேல கோபமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூமை வந்து கிளீன் பண்ணும்போது தொடப்பாத்தால சவுத்துல அப்படி அடிச்சாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். ஸோ அதுக்கு பெரிய சிக்கலை உண்டு பண்ணாங்க. பார்வதி அதுக்கு மேல, அம்மா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் அவங்க வேலை செய்ய மாட்டேன், நான் என் வேலையை ரிசைன் பண்றேன் அப்படின்ட்டு வெளில போயிட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு சுபிக்ஷா போய் அதுக்கப்புறம் அவங்க அந்த ஏதோ ஒரு பாத்திரம் ஒண்ணு சரியா கழுவுல கண்ணாடி போடாம இருந்தா கண்ணாடியை கழட்டு, கண்ணாடி இல்லைன்னா உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பட் பார்வதி வந்து அதை இன்டகிரேஷன் பண்றாங்க. அதாவது அவங்களும் கண்டென்ட் பண்ணணும்னு பண்றாங்க, சுபிக்ஷாவும் கண்டென்ட் பண்ணணும்னு பண்றாங்க. ஸோ இதுல எல்லாரும் மாட்டிக்கிட்டு பிரச்சனையாகி ஒரு மாதிரி ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க அந்த ஒரு ரூம்ல பேசிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா வந்து எல்லாம் கன்வின்ஸ் ஆகி, சரி நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கலாம், சமாதானம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பார்வதி திடீர்னு என்ன யோசிச்சாங்கன்னா, அவங்க போறவங்க இங்க வாங்க வாங்க, இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் வந்து பிக் பா இது சூப்பர் டிலக்ஸ் வீட்டு யார் சொல்றதையும் டாஸ்கெல்லாம் பண்ண மாட்டேன், இதுல ஏதோ உள்ளடி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பிரச்சனை திரும்பி நைட்டும் வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு வந்தது. அந்த பஞ்சாயத்து வரும்போது நான் வந்து மாமியார் இல்லை மருமகனும் இல்லைன்னு சொல்லி பார்வதி ஒரு மாதிரி சவுண்டு போட்டு சுபிக்ஷா வந்து, ஏங்க நான் பேசிட்டு இருக்கிறேன், என்ன பேச விட மாட்டேன் கத்திட்டு இருக்கீங்க, நீங்க பேசும்போது நான் அமைதியா தானே இருந்தேன்னு சொல்லி சொல்லும்போது எல்லாரும் ஆளாளுக்கு Kamrudin கத்துறாரு, Sabari கத்துறாரு, இந்த மாதிரி Kemy கத்துது, எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா ஒருத்தர் பேசணும், யாரு நம்ம இவர் கூட ட்ரை பண்ணாரு, Praveen Gandhi, அவரும் வந்து அவர் சொல்றது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் Sabari தான் ஏதோ கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. அம்மா உங்களுக்கு என்னம்மா, அவங்க வேலை செய்யக்கூடாது அவ்வளவுதான், விடுங்கம்மா, அதான வேற எதுவும் இல்லை, இதை வந்து இன்டகிரேட் பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ண. அப்ப வந்து என்ன பண்ணாங்க, Kemy வந்து திவாகர் ஏதோ சொல்ல வர அவர் கிட்ட போய் அவர் காதுல கத்துறாங்க. கத்தும் போது இப்ப அவர் உட்காந்துருக்காரு, இப்படி பார்த்து இந்த அம்மா கத்துது. அவர் நேரம் வயிறு தெரியும், ஆமா வயிறு தான் பார்க்க முடியும், வேற என்ன பார்க்க முடியும். அவர் அப்ப கூட பார்க்கல, கண்ண மூடி எங்கேயோ பேசி அப்புறம் எழுந்து அவர் எங்கேயோ மூவ் பண்ண ட்ரை பண்ண, அப்போ மூவ் பண்ண முடியாம இப்படி இப்படி நிக்கிறாங்க இவங்க நம்ம Kemy. அப்படி நின்றுட்டு அவரை வந்து டார்ச்சர் பண்றாங்க. பட் திவாகர் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத நான் சொல்லல. பட் அந்த இடத்துல வந்து அவர் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு நினைச்சாரு. ஒரே டென்ஷன். அதுக்கப்புறம் அவர் அங்க இருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவ போய் நம்ம Nandhini போய் இல்லைங்க சார் வாங்க சார் பாத்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி வம்படிச்சு கூப்பிட்டு வந்து அவர் திருப்பி உட்கார வச்சாங்க. பட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. ஆனா என்னன்னா திவாகர் வந்து டார்கெட் பண்றாங்க. இவர் Kamrudin வந்து கத்துறாரு, இவர் வந்து கத்துறாரு, எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து நிறைய இடத்துல ரிப்ளை வந்து கோபமா கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியுது. பட் யாரா இருந்தாலும் நீங்க ஒருத்தரை திட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல கோபம் வரதாங்க செய்யும். யாரா இருந்தாலும் சரி, அந்த கோபத்தை நம்ம ஒண்ணுமே வர முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் Kemy வந்து ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் பயங்கரமா ஓவரா கத்துறாங்க. அது கத்தும் போது கொஞ்சம் நமக்கு அது பிடிக்காம போச்சு. இன்னைக்கு காலையில மார்னிங் டாஸ்க்ல கூட அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு, அப்ப சூப்பரா பண்ணாங்க. அதையும் Kemy வந்து டாப் 3ல வந்து Kemy பேர்லாம் சொன்னார் அவரு. ஸோ அவர் வந்து உள்ள மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே போல அவர் கம்ருதீனுக்கு கூப்பிட்டு கத்து கொடுத்தாரு. அவர்கிட்ட சண்டை போட்ட எல்லாருமே நம்ம இவர் Praveen Raj எல்லாருமே அவர் பாராட்டினாங்க. யாரு திவாகரை பாராட்டினாங்க. பட் இதுல வந்து அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாரு அவர் வந்து நெகட்டிவா பப்ளிசிட்டி பண்ண பாத்தீங்க அப்படின்னா திவாகர் என்ற ஒரு மனுஷனோட இதை வந்து நெகட்டிவா பரப்புறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு நாராயணன் கூட வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு நம்ம இதுல. திவாகர்லாம் என்னங்க பெரிய ஆள், அவரை போய் பெருசா பிரபலப்படுத்துறாங்க விஜய் டிவி அப்படின்னு. அப்படி இல்லைங்க, கண்டென்ட் யார் கொடுக்குறாங்களோ அவங்களை என்கரேஜ் பண்றாங்க. நேத்திக்கும் பாருங்க அவர் பண்ணாரு, ஒரு சில விஷயங்கள் பண்ணாரு. இன்னைக்கு வந்து மார்னிங் ஆக்டிவிட்டியில ஆக்ட் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் சொல்லி இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. அதுல வந்து விக்கல்ஸ் Vikram வந்து சூப்பரா பண்ணாரு. ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது வரும் இல்லையா. விக்கல்ஸ் Vikram வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி பண்ணி சூப்பரா பண்ணாரு. அதுக்கு வந்து ஒரு ஒரு பிரைசிங் தான். அது மாதிரி பார்வதி நல்லா தான் பண்ணாங்க. நான் உனக்கு கொடுத்தா என்ன வந்து பார்ஷியாலிட்டி பார்ப்பாங்க, நீ வந்து உனக்கு பிடிச்சவங்களை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, அதனால தான் நான் அவருக்கு கொடுத்தேன். இல்ல இல்ல அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா பார்வதி வந்து அதை வச்சு யூட்டிலைஸ் பண்ண பாக்குறாங்க. என்ன பண்றாங்கன்னா இதுல யார் ஒஸ்டா பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற 2-3 பேரை டார்கெட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ரம்யா வந்து நம்ம கூனி மாதிரி வருவாங்கல்ல இதுல என்ன படம், அண்ணாமலை இல்ல அதுக்கப்புறம் அந்த படம் அது மாதிரி பண்ணி அருணாச்சலத்துல பண்ண மாதிரி பண்ணி காமிக்க சொன்னாங்க. என் வயிறு பத்தி எரியுதுடா, நீ என் உறவே கிடையாது அப்படின்னு சொல்லி ரஜினி சொல்லுவாங்கல்ல இப்போ வடிவுக்கரசி, அந்த டைலாக் சொன்னாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே நல்லா தான் பண்ணாரு. ஈவன் இவர் வந்து நம்ம Praveen Gandhi வந்து கமல்ஹாசன் மாதிரி பண்ணாரு, அதுவும் நல்லா இருந்தது. அது வந்து என்னன்னா கமல்ஹாசன் அந்த பேரனை பார்க்கணும்னு வந்து வீட்டுக்கு வருவார் இல்லையா, அந்த காட்சி. பேரனெல்லாம் பார்க்க முடியாது, அப்பாவுக்கு மகனுக்குமான உறவு நல்லா தான் இருக்கு, ஆனா என் பையனை நீ பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற சீன் அது நல்லா நடிச்சு காமிச்சாரு. அது பெண் வாய்ஸ் கூட அவர் நல்லா வந்துச்சு அந்த இடத்துல. அதே போல Nandhini யும் வந்து ஒரு சின்ன காட்சியை பண்ணாங்க, கனி ஒரு காட்சி பண்ணாங்க. இவங்க வந்து அவங்க பேர் என்ன, சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து நான் இவங்கள மாதிரி பண்ணட்டுமா அவங்கள மாதிரி பண்ணட்டுமான்னு கடைசியில் ஏதோ ஒன்று பண்ணாங்க. பட் ஜெனிலியா மாதிரி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சீன், எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தெரியாது, அதுதான் Worst Behaviour அப்படின்னு சுபிக்ஷாவை டார்கெட் பண்ணாங்க. கரெக்டா பார்வதியோட இதுதான். பிக் பாஸ் கேட்கறாரு, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து செலக்ட் பண்ணீங்க, அதே மாதிரி ஒஸ்ட் ஒரு செலக்ட் பண்ணுங்க உடனே அவரு யாருமே இல்லை, நல்லா நல்லா தான் பண்ணாங்கன்னாரு. பார்வதி மட்டும் இதை பாரு, இங்க பண்ணு, யாராவது ஒருத்தர் சொல்லு சொல்லு சொல்லி சொல்லி சுபிக்ஷாவை காட்டிட்டாரு அவரு. அந்த பொண்ணு பரவாயில்ல, நான் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணுச்சு. அதோட மோசமா பண்ணவங்களாம் இருக்காங்க ஆல்ரெடி ஆக்சுவலா. பட் ஓகே, not bad அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து சில விஷயங்கள்ல அவர் வந்து கொஞ்சம் கோவப்படுறாரு, டென்ஷன் ஆறாரு அப்படின்னாலும் கண்டென்ட், அதாவது ஒரு ஷோவை தூக்கி நிறுத்துறது அப்படின்னா ஒரு சிலரால தான் முடியும். பார்வதி ஒரு சில இடங்கள்ல பண்றாங்க, அது இவரும் பண்றாரு, யாரு திவாகரும் பண்றாருங்கிறதுனால தான் அவரை நம்ம பாராட்டுறோம் அப்படிங்கிறது தான். இப்ப Kemy என்ன பண்றாங்கன்னா அவரை புட் டவுன் பண்றதுக்காக சில விஷயங்களை பண்றாங்களோங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புது. அவர் பண்றாரு, Praveen Raj ஒரு மட்டம் தர்றாரு. ஆனா எல்லாரும் வந்து இந்த மார்னிங் டாஸ்க் முடிஞ்சவரை என்ன பண்ணாங்க, திவாகரை பாராட்டி தள்ளிட்டாங்க. அதனால நிறைய குறைகள் இருக்கு. ஆனால் இது Sabari வந்து சொன்னாரு, சார் நீங்க சில இடத்துல ஓவர் ஆக்டிங் பண்றீங்க, ஆனா இன்னைக்கு பண்ணது வந்து சூப்பரா இருக்கு, இதை கீப் it up அப்படின்னா. அப்புறம் அந்த நடிப்பு அரக்கன் அப்படின்றத வந்து வாட்டர்மெலான் அறக்கட்டளையா, நடிப்பு அரக்கன் அறக்கட்டளையா ஒண்ணு ஆரம்பிங்க, எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவருக்கு வந்து சிவாஜி மாதிரி பண்றது, தனுஷ் மாதிரி பண்றது, இது எல்லாமே இவருக்கு திவாகருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், நீங்க சொன்னோடனே எனக்கு ஒரு ஐடியா தோணுது, கண்டிப்பா நான் செய்யறேன் அப்படின்றாரு. பட் அவருக்கு பட சான்ஸ் நிறைய கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு. தான் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், அதுல ஒரு நாளைக்கு ஒரு 3000 4000 வருமானம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு மாசத்துக்கு 2-3 லட்சம் சம்பாதிக்கிற ஆள் தான். ஆனா அதை தாண்டி தன்னை நிரூபிக்கணுங்கிறதுக்காக வந்து பிக் பாஸுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு கேமரா கேமரா நின்று பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்காரு. இந்த பிக் பாஸ் சான்ஸ் கிடைச்சது நான் கொடுத்து வச்சிருக்கேன், நான் இப்ப கூட என்னை கிள்ளி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே அவரை வந்து இது பண்ணிக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, தன்னை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை செய்யறாரு. இப்ப நீங்க ஒரு விஷயத்த அவர்கிட்ட போய் திட்டுறீங்கன்னா அந்த திட்டுறதுக்கு எதிராக அவர் அப்படியே ஆப்போசிட்டா பேசுறாரு. இப்ப நீங்க ஒருவேளை அந்த வியன்னா பாத்தீங்கன்னா, உங்களை மாதிரி ஒரு மக்கள் செல்வாக்கு உள்ள ஆளை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்னோடனே அப்படியே விழுந்துட்டாரு. அதுதான் பார்வதி சொல்றாங்க, வியன்னாவை தப்பா சொன்னா மட்டும் ஒரு கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தர் நம்மளை பாராட்டி பேசிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து மனசுல பாசிட்டிவா பதிஞ்சிருவோம் இல்லையா? அதுதான் அவர். அதாவது நீங்க சாதாரண மக்களோட மனசுல என்ன இருக்கோ அந்த மாதிரி ஒரு சாதாரண மனுஷனோட ரியாக்ஷன் தான் அவர் பண்றாரு. ஆனா அதை டக்கு டக்குன்னு வெளிப்படுத்திடுறாரு. மத்தவங்க எல்லாம் யோசிச்சு பண்றாங்க. இப்ப Sabari யோ இல்ல கம்ருதீனோ இந்த மாதிரி ஓப்பனா பேசுறதுக்கு யோசிப்பாங்க. மனசுல இருந்து இருக்கிறது யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க. பட் அதுதான் ஆனா இது இவர் வந்து ஓப்பனா பேசிடுறாரு திவாகர் அப்படிங்கிறது தான். அவர் திவாகர் வந்து வெளியில இப்படிலாம் பிரபலமானாரு, நெகட்டிவ் பப்ளிசிட்டி நிறைய இருக்கு, அவரெல்லாம் ஒரு கண்டஸ்டன்ட் போட்டுட்டு அவரை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் டிவி அப்படின்னா, அதாவதுங்க இது அதாவது நீங்க ஒரு 10 பேரை உள்ள கூட்டு போறீங்கன்னா யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவங்கள தான் என்கரேஜ் பண்ண முடியும். நீங்க எல்லாரையுமே பண்ண முடியாது இல்லையா? தேவையில்லாம இப்ப Sabari வந்து இந்த டாஸ்கை பண்ணுவாரான்னு கேட்டா பண்ண மாட்டார், Kamrudin பண்ணுவாரான்னு கேட்டா பண்ண மாட்டார். பட் இவரால் பண்ண முடியுங்கிறதுனால தான் சொல்றாங்க. அதனால அவரை போய் நம்ம புட் டவுன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நான் I'm not Diwakar supporter இப்பவும் சொல்லிக்கிறேன். Anyway guys, thank you, thank you also. மீண்டும் ஒரு நல்ல போஸ்ட்ல வரேன். Thank you all, bye. So like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்தி.